வணக்கம் நண்பர்களே, Narpavi சேனல் வழியாக கேட்க இருப்பது புனித வாழ்வு. நேர்மை அல்லாதவற்றை நினையாதீர்கள், உண்மை அல்லாதவற்றை பேசாதீர்கள், நன்மை அல்லாதவற்றை செய்யாதீர்கள். புண்ணியம் செய்வது தேவையான ஒன்று, பாவம் செய்வது விலக்க வேண்டிய ஒன்று. மேலே ஏறுவது கடினம், கீழே இறங்குவது சுலபம். நல்ல வழியில் பொருள் சம்பாதிப்பது அவசியம், நல்ல வழியில் செலவு செய்வது வேண்டாதது. கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. மழை புயலுக்கு அசையாதிருப்பது போல் அடி அறிவுடையோர் மகிழ்ச்சிக்கு அடிமையாவதில்லை. பிறரது நற்செயலை கண்டு பொறாமைப்படுவதனால் எந்த நற்காரியத்தையும் செய்ய முடியாது. இறைவர் புண்ணியம் நிறைந்தவர்களை கொண்டுதான் தம்முடைய காரியங்களை முடித்துக் கொள்கிறார். எளியவர்கள் அன்புடன் நீ நடத்துவதுதான் பெருந்தன்மை ஆகும். நூறு குடம் தண்ணீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் கனிகள் தோன்றும். நமக்கு பொறுமை வேண்டும். நன்றி, வணக்கம்.